கவிஞர் கூமாப்பா ஃபேமிலியில இருந்து வந்திருக்காங்க. ஐயா அனைவரும் மேடைக்கு வாங்க. ஐயா மருதகாசி அவர்கள் வீட்டில இருந்து மருதபரணி இருந்தாரு. ஐயா மருதபரணி. சரி. ஐயா கூமாப்பா அவர்கள் வீட்டிலிருந்து கு.மா.பா.திருநாவுக்கரசு, கூமாப்பா கபிலன், மணிமேகலை அவர்கள், ராஜேஸ்வரி அவர்கள், எல்லாரும் வந்திருக்கீங்கல்ல? கிளம்பிட்டாங்களோ? சரி சரி, வாங்க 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 வாங்க. கூமா பாலசுப்ரமணியம் இது மாதிரி நிகழ்ச்சிக்கு நிறைய சொத்துக்களை கொடுத்தவர். அவருக்கெல்லாம் நாங்க நிறைய கடமைப்பட்டிருக்கோம். அவங்க ஃபேமிலியில இருந்து இத்தனை பேர் வந்திருக்காங்க. எத்தனை மணியிலிருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? ஐயா முதல்ல மன்னிக்கணும். ஆனா கூமாப்பா ஐயா அவர்களுக்கு நாங்க நூற்றாண்டு விழாலாம் கொடுத்தோம். எங்களுக்கு அதுக்காகவாது நீங்க மன்னிக்கணும். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். மெகா டிவியின் உரிமையாளர் திருமதி தங்கபாலு அவர்களே, நான் பெரிதும் விரும்பும் வர்ணனையாளர் எல் வி ஆதவன் அவர்களே, மற்றும் அரங்கத்தில் இருக்கும் மெகா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் கவிஞர் கூமா பாலசுப்ரமணியம் அவர்களின் மகன் என்ற முறையிலே எனக்கு இந்த அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அவர் முதன் முதல் எழுதிய படம் ஓரிரவு. அண்ணா அண்ணாவின் ஓரிரவு திரைப்படத்திலே அப்பா முதல் முதலாக பாடல் எழுதினார்கள். அந்த படத்தில் பாடலாசிரியராக அவர் அருமை அறிமுகப்படுத்தலை, ஒரு உதவி இயக்குனராக பா நீலகண்டன் கிட்ட சேர்ந்தாங்க. அப்போது அந்த காட்சியை அதெல்லாம் ஸ்கிரிப்ட் எடுக்கணும், படி படி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த படி எடுக்கிற வேலைக்கு தான் அப்பா முதல் முதல்ல போயிருக்காங்க உதவி இயக்குனராக. அப்படி எடுக்கும்போது ஒரு சுச்சுவேஷனுக்கு எழுதின பாடல் பெண்ணாக பிறந்தாலே வாழ்வில் என்னாலும் துயர்தானேன்னு ஒரு பாட்டு டி எஸ் பகவதி பாடியிருப்பாங்க. ஆனால் அந்த பாட்டு அந்த ரெக்கார்டிங் முடிஞ்ச உடனே ஆர் சுதர்சனம் இசையில் அமை அமைய அமைந்த பாடல் அது. அது முடிஞ்ச உடனே ஏவிஎம் செட்டியார் தயாரித்த படம் அது. இந்த பாட்டு நல்லா எழுதியிருக்காரு, அதனால் இன்னும் ரெண்டு பாட்டு அவர் கொடுங்கன்னு அவர் கொடுத்த வாய்ப்பு. ஆனால் அவர் புதிய பாடலாசிரியர் என்பதனால் அந்த பாட்டு பாட்டு வந்து அப்பா பேரில் வரல, அது வந்து கேபி காமாட்சி பேரில் வந்திருக்கும் அந்த பாடல். ஒன்று ஐயா சாமி ஆவோஜி சாமின்னு எம் எல் வசந்தகுமாரி பாடிய பாடல், அது அப்பா எழுதிய பாடல் தான். என்ன உலகமடா இது ஏழைக்கே நரகமடா என்று கே ஆர் ராமசாமி பாடிய பாடல், அதுவும் அப்பா எழுதிய பாடல் தான். நிறைய பாடல் அப்பா எழுதியிருக்காங்க. இன்றைக்கு இன்றைக்கு மேடையிலேயே சிங்காரவேலனே தேவா கொஞ்சம் சலங்கை அப்பா எழுதிய பாடல் தான். அதே போல் நடுவில் கவிஞர் முத்துலிங்கம் ஐயா குறிப்பிட்டார், உன்னை கண் தேடுதே, கணவனே கண் கண்ட தெய்வத்தில் அப்பா ரெண்டு பாடல் எழுதினாங்க, ரெண்டு பேரும் சூப்பர் ஹிட்டு. ஒன்று வந்து உன்னை கண் தேடுதே இந்த விக்கல் பாட்டு, இன்னொன்று எந்தன் உள்ளம் துள்ளி விளையாடுதே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். எந்தன் உள்ளம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ கண்ணும் கண்ணும் ஒன்னாய், அது வந்து அப்பா எழுதிய பாடல் தான். ஸோ நிறைய பாடல் எழுதியிருக்காங்க அப்பா. அந்த காலத்தில் அப்பா நிறைய எழுதியிருக்காங்க. அதில் சபாஷ் மீனா முத்த பாடலும் அப்பா தான். சித்திரம் பேசுதடி சிந்தை மயங்குதடி அப்பா எழுதிய பாடல் தான். இன்றைக்கு ஐயா எதுவுமே விட மாட்டார், இன்னைக்கு விட்டுட்டார். ஒரு ஒரு இடத்துல நானும் உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருந்தேன். இங்கே மேடையில் பாடினாங்க ஜே பி சந்திரபாபு பாடிய பாடல் குங்கும பூவே கொஞ்சம் பூராவே, மரகதம் படத்தில் பாடினாங்க. அந்த பாடல் அப்பா எழுதிய பாடல் தான். ஆனால் அது அந்த படத்துக்காக எழுதப்பட்ட பாடல் அல்ல, அது சபாஷ் மீனால டி ஜி லிங்கப்பா இசைக்கு எழுதிய பாடல். நடிகர் சந்திரபாபுக்கு அது ரொம்ப பிடிச்சு போனதுனால அதில் நிறைய பாட்டு, ஏற்கனவே பத்து பாட்டுக்கு மேலே அதில் போட்டாங்க. அதனால் அதில் இடம் பெற முடியாமல் போன அந்த பாடலை மரகதம் படத்தில் பயன்படுத்தினாங்க. அப்படி வெளிவந்த பாடல் தான் குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே பாடல். நிறைய எழுதிட்டாங்க. மா மாசில்லா நிலவே நம் காதலை மகிழ்வோடு, வீரபாண்டிய கட்டபொம்மன் அனைத்து பாடல்களும் அப்பதான். இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே. அது முத்துலிங்கம் ஐயா சொன்னது போல நிறைய பேர் அப்பாவோட பாடல் கண்ணதாசன் பாடல்னே நினச்சிப்பாங்க. இதை நாங்கள் வந்து சரி நேயர்களுக்கு சரியா சொல்லணும், இல்லாட்டி இதை அப்பா வந்து சரியா அவங்களுடைய பாடல்லாம் ஆவணப்படுத்தாமையே போயிட்டாங்க. ஆவணப்படுத்தியிருந்தாங்கன்னா அவங்க காலத்திலே இதெல்லாம் ஒழுங்காக பதிவாயிருக்கும். நாங்கள் மகன்கள் அதுக்கப்புறம் எங்கள் தலைமுறையில் நான் ஒரு வங்கி அதிகாரியாக இருந்தேன். என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அப்பாவுடைய நூற்றாண்டு விழா வந்தது. அப்போ நாங்கள் அவருடைய ஐந்து புத்தகங்களை வெளியிட்டோம். அவருடைய திரைப்பட பாடல்கள், சிறுகதைகள், கவிதைகள், காவிய நடனம்னு அவர் அஞ்சு டான்ஸ் ட்ராமாஸ் எழுதியிருக்காரு. பத்மினி அந்த மாதிரி ச குமாரி கமலா மாதிரி பெரிய பெரிய ஆர்டிஸ்டுக்கெல்லாம் எழுதிய ஜி ராம்நாத் ஏற்பட்ட மியூசிக்கில் எழுதின காவிய நடனம்னு ஒரு டான்ஸ் ட்ராமா புக்கு. அப்புறம் அவருடைய வா வாழ்க்கை வரலாற்று நூல் அம்மா கிட்ட இப்போ தான் கொடுத்தேன். அந்த மேடம் கிட்ட முதல்ல எங்கள் அப்பா எழுதிய பாடலை நாங்கள் வந்து புத்தகமாக போட்டிருக்கோம் அப்படின்னு. அதில் ஒரு இரநூத்தி எழுபது பாடல் கிட்டத்தட்ட இருக்கும் அப்பா எழுதிய பாடல். ஆனால் அப்பா ஒரு அறநூறு பாடலுக்கு மேலே எழுதியிருப்பாங்க திரைப்படத்தில். அப்படி நாங்கள் ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்று கூட விடாமல் இவர் டிவியில் சொல்லுவார். மெகா டிவி அந்த அமுதகானம் நிகழ்ச்சியில் அப்பாவை பற்றி எப்படி தான் இவர் தகவல் சேகரிக்கிறான்னு தெரியாது, தப்பு இல்லாமல் கரெக்டாக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. அது எங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே அந்த அமுதகானம் எட்டுலேருந்து ஒம்பது உட்காந்து கேட்காம இருக்க மாட்டோம். என் மனைவி ஏதாவது சமையல் வேலை இருந்தால் கூட, மணிமேகலை என்னுடைய மனைவி, இவங்க ரெண்டு பேரும் என்னோட சகோதரி மங்கையர்கரசி, அங்கே இவர் சொன்னது மாதிரி எல்லாருமே தமிழ் பெயர் தான் எங்கள் வீட்டில். புகழேந்தி, இளங்கோவன், கபிலன், காளமேகம், நான் திருநாவுக்கரசு, இப்படி எல்லாருக்கும் தமிழ் பேர் தான் அப்பா வச்சாங்க. ஏன்னா அப்பா அந்த காலத்தில் மாப்போசியோட ஃபாலோவராக இருந்தார்.
தமிழரசு கழகம் மாப்போசியோட ஃபாலோவராக இருந்தார். எழுபத்தாறு வரைக்கும் இருந்தார் அதில். அதுக்கப்புறம் தான் நெருக்கடி நிலை வந்தபோது திமுகவுக்கு மாறினாங்க. எம்எல்சியாக இருந்தாங்க. தமிழ்நாடு ஏலிசை நாடகமன்றத்தில் செக்ரட்டரியாக இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அவர் மறைவுற்றார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் பாட்டு எழுதக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருந்தது. இங்கே இன்னைக்கு வந்துட்டு போனாங்க ஜெயந்தி கண்ணப்பன். ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு நிறைய பாட்டு எழுதிருக்காங்க. அம்பிகாபதி மாசில்லா நிலவேனம் அப்பா எழுதின பாடல் தான். நிறைய பாடல் ஏ ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு எழுதியிருப்பாங்க. அவங்க சொன்னாங்களே திருடாதே ஓ மிஸ்டர் பாலுன்னு அதில் ஒரு பாட்டு இருக்கும், அது அப்பா எழுதிய பாடல் தான். ஸோ அவங்களுடைய படம் தான் கிட்டத்தட்ட கடைசி பாடல் அப்பாவுக்கு. அவருடைய கணவர் என்னுடைய நெருங்கிய நண்பர் ஏஎல்எஸ் கண்ணப்பன். அவர் வந்து அவங்க எடுத்த படம், அவர் இயக்கி எடுத்த படம் தான் அந்த கனவுகள் கற்பனைகள். அந்த கனவுகள் கற்பனைகள்ல அப்பா எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடிய பாடல், வெள்ளம் போலே துள்ளும் உள்ளங்களே இன்ப வீணை போலே கானம் பாடுங்களே, இந்த பாடல் அப்பா எழுதிய பாடல் தான். அதே மாதிரி சலீல் சௌத்ரி மியூசிக்ல தூரத்து இடி முழக்கம், விஜயகாந்த் நடித்த படம், உள்ளமெல்லாம் தள்ளாடுதே உள்ளுக்குள்ளே எண்ணங்கள் ஏ, அந்த பாட்டு அப்பா எழுதிய பாடல் தான், சலீல் சௌத்ரி பா இசையில. ஆக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் விரும்பி கேட்குற காரணத்தினால கவிஞர் ஆ- ஆதவன் ஐயா வந்து விரும்பி கேட்டுக்கிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்தோம். அவர் எங்களுக்கு அனுமதி கொடுத்தாரு. மேடம் வந்து இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஆகவே மெகா டிவிக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு கவிஞர் குழுமாப்பா குடும்பத்தினர் சார்பாக ஒரு வாழ்த்து கவிதையை உங்கள் முன்னால் படிக்க விரும்புகிறேன். இதை தான் அவர் சொன்னார், எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு. நூற்றாண்டும் காண்க அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. நூற்றாண்டும் காண்க, ஆறாயிரம் எபிசோட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றாண்டுனா ஒரு முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு எபிசோட் பண்ணணும்னு அப்படின்னு ஆசைப்படுறேன். மேதினியில் வாழுகின்ற தமிழரெல்லாம் மெகா டிவி நிகழ்ச்சிகளில் விரும்பி நோக்கும் சாதனைகள் புரிந்து வரும் அமுதகானம் தனித்தன்மை வர்ணனையால் சிறந்து ஓங்கும். ஆதவனின் குரல் நயத்தில் உச்சம் தொட்டு ஆறாயிரம் அத்தியாயம் தொடரும் நாளை நாத இசை நிகழ்ச்சியுடன் அரங்கில் கூடி நடத்துகின்ற வெற்றி விழா வெல்க வாழ்க. பாட்டெழுதி நேயர்களின் நினைவில் வாழும், எங்க அப்பா போல பாட்டெழுதி நேயர்களின் நினைவில் வாழும் பாவலர்கள் படைப்பாற்றல் விளங்கச் சொல்லி, காட்சிகளில் பங்கேற்போர் நடிப்பை போற்றி, கவரும் இசை அமைப்பாளர் திறத்தை கூறி, கூட்டணிக்கு குரல் சேர்ந்த பாடகர்க்கும் கொஞ்சு தமிழ் நயத்தோடு பெருமை சேர்த்து மாட்சியுடன் தொடர்கின்ற அமுதகானம் மக்களெல்லாம் போற்ற நூற்றாண்டும் காண்க என்று வாழ்த்துகிறோம். இதை நாங்கள் வந்து கவிஞர் கூமாப்பா குடும்பத்தினர் சார்பாக உங்களுக்கு நாங்கள் இந்த மேடையில் கொடுக்க விரும்புகிறோம். ஆதவன் ஐயாவுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக
ஐயா கூமா கூமாப்பாவே போடுறது மாதிரி இருக்கு.
நன்றி ஐயா.
ஐயா மிக்க நன்றி. உங்க முன்னிலையில ஒரே ஒரு செய்தி மட்டும். அமுதா, ஆமா, இப்போ மெகா தொலைக்காட்சியின் சார்பாக, அமுதகான நிகழ்ச்சியின் சார்பாக கூமாப்பா ஃபேமிலிக்கு, எங்க ஐயாவுக்கு, அவருக்கே நாங்க பொன்னாடை போடுறது மாதிரி நினைச்சுக்கிட்டு திருநாவுக்கரசு அப்பர் அவர்களே,
இந்த புத்தகங்கள், இது வந்து அப்பாவுடைய திரைப்பட பாடல் புத்தகம், அவருடைய வரலாற்று நூல் இரண்டையும் ஐயா.
இப்போ ஜெயந்தி மேடம் கூமாப்பா ஃபேமிலி, அதாவது அவங்க அவங்க அத்தனை பேருக்கும் நாங்க பொன்னாடை பொருத்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறோம்.
நன்றி ஐயா.
மிக்க நிகழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. பாருங்க, அமுத காலத்துக்கு ப்ராப்பர்ட்டி வந்துருச்சு. இதுல இன்னொரு இன்னொரு ஆறாயிரம் எபிசோடு தருமா? இதுல இன்னொரு ஆறாயிரம் எபிசோடு ஓடும். சரி, இன்னும் நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறீர்கள் எனக்கு தெரியும். தயவு செய்து அப்புறம் ரொம்ப நேரமா, வெகு ரொம்ப நேரமா உட்கார்ந்திருக்காரு எங்க திரை